ஒரு வேத வசன ஞாபகத்தில் வருகிறது. உங்களுக்கான வாக்குத்தத்தம் அதுதான். எரேமியா 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்றார். உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன், உன் காயங்களை ஆற்றுவேன். இந்த தேசம் அணு குண்டுனால பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய சேதத்தை சந்திச்சு இனி அவ்வளவுதான் என்ற நிலைமையில் இருந்தது. ஆனா தேவன் இதற்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி காயங்களை ஆற்றி இருக்கிறார். பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு, பிறக்கிற பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு, மக்களுடைய உள்ளங்கள் பலவிதமான காயத்தினால வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு அந்த காயங்களை எல்லாம் மாற்றி, அந்த குண்டுனால பாதிப்பு ஏற்பட்ட அடையாளமே இல்லாதபடி இப்ப பாருங்க, எங்க பார்த்தாலும் பச்சை பசேர் என்ற மரங்கள், வயல்வெளிகள், செழிப்பை இங்கே பார்க்க முடிகிறது. இது 80 வருஷத்துக்கு முன்னால நடந்தது. ஆனா இப்பவும் அநேகர் அந்த காலத்துல நடந்ததையே சொல்லி, இந்த பட்டணத்துல புல்லு பூண்டு கூட முளைக்காது, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அவ்வளவுதான், நிறைய பேர் இன்னும் தொடர்ந்து வியாதியில பாதிக்கப்பட்டு எல்லாம் இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனா உண்மை அது வரல. இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது, சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஆண்டவர் ஆரோக்கியம் வர பண்ணி காயங்களை மாற்றி இப்ப மக்கள் நல்லா வாழ்ந்து சுகமாய் வாழ்ந்திருக்கிறதை இங்கே பார்க்க முடிகிறது. அதுதான் பார்க்கிறீர்கள். யாரோ ஒருத்தரால் காயப்படுத்தப்பட்டுட்டீங்க, பாதிக்கப்பட்டுட்டீங்க, சரீரம் பாதிக்கப்பட்டு மெலிந்து சோர்ந்து போன நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன், உன் காயங்களை ஆற்றுவேன். இந்த காயம் வெளியே சொல்ல முடியாத உள்ளத்தில காணப்படுகிற காயம். சிலருக்கு ஒரு விபத்து ஏற்படும் போது சரீரத்துல காயம் ஏற்படக்கூடும், அதனால தழும்புகள் கூட உண்டாகும். ஏன் இந்த காயம்னு கேட்டா, ஏதோ ஒரு காரியம் நடந்து விட்டது என்பதாக. ஆனா உள்ளத்துக்குள்ள இருதயத்துல உண்டாகிற காயம் இருக்கு பாருங்க, உள்ளான மனிதனில் உண்டாகிற காயம், உள் காயம்னு சொல்லுவாங்க. இது மனுஷனுடைய வார்த்தையினால உண்டாக கூடும். சிலருடைய பேச்சுகள் அதாவது பட்டையை வெட்டாக இருக்கும் என்ற விதத்துல பார்க்கிறோம். பட்டையை தூச்சி வெட்டி காயம் உண்டாக்கினால் எப்படியோ அப்படி சிலர் பேசிடுவாங்க. உங்க வீட்டுல உங்களுடைய மனைவியோ கணவரோ பிள்ளைகளோ பெற்றோரோ மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ அல்லது உங்க வேலை செய்யற இடத்துல மேல் அதிகாரிகளோ உங்க சபையிலேயோ அல்லது ஊழியத்தை விரோதிக்கிற மக்களாலேயோ ஏதோ ஒரு வார்த்தை, உங்களை காயப்படுத்துகிற வார்த்தை சொல்லப்பட்டு உங்களுடைய இருதயம் காயப்பட்டு நீங்க வேதனையோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற அந்த காயங்களை நான் ஆற்றுவேன். அவரால் தான் அந்த காயத்தை ஆற்ற முடியும். பல வருஷமா உங்களுடைய உள்ளத்துக்குள்ளேயே காணப்படுகிற அந்த காயம் அப்போதைக்கு அப்போது அது வலியை உண்டாக்குறது, நினைவு வரும் பொழுதெல்லாம் வேதனை உண்டாக்குகிறது. அப்படி கஷ்டப்படுறீங்கல்ல, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன் காயத்தை ஆற்றுவேன்.
நீ கலங்காதே என்று சொல்லி சிலுவையில் அவர் காயப்படுத்தப்பட்டார். அவருடைய சரீரம் காயப்படுத்தப்பட்டதுதான் நமக்கு தெரியும். ஆணி கடாவப்பட்டது, அடிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டது. அவருடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தது. அவருடைய உள்ளத்துக்குள்ள வேதனை, அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு, பொய்யான குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு, பரிகாசம் பண்ணப்பட்டு, அவருக்காக பேச யாருமே இல்லாத நிலைமையிலோட இருதயத்திற்குள்ள உண்டான காயம், நம்முடைய காயங்களை சிலுவையில சுமந்தார். யாரிடத்திலுமே சொல்ல முடியலையே, வாய் திறந்து சொன்னாலே தப்பா தெரியுதே, என்ன பண்ணுவதுன்னு உங்களுக்காகவே அழுது கொண்டு இருக்கிறீங்களா? இயேசுவால் அதை விளங்கி கொள்ள முடியும். அவர் சிலுவையிலே அந்த காயத்தை சுமந்து முடித்து விட்டார். என் மகனே, என் மகளே, கலங்காதே, நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆமா ஆண்டவரே, என் உள்ளத்துக்குள்ள ஒரு காயம் இருக்குது, அதை பல வருஷமா என்னை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கு, தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல, அதை நினைச்சால வேதனை கலங்குறீங்களா? உங்களோடு தான் பேசுகிறார். இருதயத்துல கை வைங்க, கை வைங்க, அப்படியே சொல்லுங்க. ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என் காயங்களை ஆற்றும், என் உள்ளான நிலைமையில் இருக்கிற காயத்தை ஆற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காயங்களை ஆற்றுவேன். தகப்பனே, இந்த மகனை பாரும், இந்த மகளை பாரும், வெளியே சொல்ல முடியாத வேதனை உள்ளத்துக்குள்ளே வைத்து கொண்டு காயப்பட்ட ஒரு உள்ளத்தோடு கலங்கி கொண்டு அழுது கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு உள்ளத்துக்குள்ளே கதறி கொண்டிருக்கிற பிள்ளைகளை பாருங்க. இவங்களுக்காக சிலுவையிலே காயப்பட்டதை நினைத்து அருளும் ஆண்டவரே. உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே தொடும். அந்த உள்ளத்துக்குள்ளே ஆழமாயிருக்கிற அந்த காயங்களை மாற்றி அவளை குணமாக்கும், சந்தோஷப்படுத்தும், சமாதானப்படுத்தும். இனி அந்த வேதனைகள் நினைவுகள் வரவே கூடாது. ஒரு அற்புதமான சுகம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன்.